வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுற ஒரு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனம். இந்த மனம் மட்டும் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனத்தை நம்மளோட ஃப்ரெண்டாக்கிட்டோம், நம் நமக்கு இணக்கமாக மாற்றிட்டோம் அப்படின்னா, இங்கே நம்ம வந்து ஒரு முக்கால் பங்கு நம்மளோட ஆன்மீகத்தில் வந்து முக்கால் இல்லை முழுசுமே நம்ம அந்த எல்லையை தொட்டுட்டோன்னு தான் அர்த்தம். அப்போது இந்த மனம் வந்து நம்மளை என்ன மாதிரிலாம் ட்ரிகர் பண்ணுது, மனம்னா என்ன, மனத்துக்கு எல்லாரும் பேசியிருக்காங்க, மனம் மனத்தை அடக்கணும், மனம் வந்து விற்கணும், மனத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடணும், மனத்தை வந்து இல்லாமல் ஆக்கிடணும் அப்படின்னு. அப்படி இல்லை. மனம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அது வேறொரு தன்மையாக பரிமாணம் மாறுது. எப்படி ஒரு தண்ணி இருக்கோ, அந்த தண்ணி எப்படி வந்து உங்களுக்கு உறைஞ்சு போயிட்டால் எப்படி ஒரு தி ஒரு திண்ம நிலைக்கு ஆகணுமோ, அது மாதிரி இந்த மனம் லிக்விடு தன்மையிலிருந்து ஒரு திரவ நிலையிலிருந்து திண்ம நிலைக்கு மாறினா எந்த தன்மை ஆகுமோ அதே தான் மனம் ஆகணும். அப்போது இந்த மனத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பனிக்கட்டியாகவே மாற்றி வச்சுருக்கோமோ அப்போ அது ஒரு நிலையாகும். அது தண்ணியாக ஓடும்போது எப்படி ஓடிக்கிட்டே இருக்கோ, ஒரு பள்ளம் நோக்கி ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம தேக்கி வைக்க முடியுதோ, தண்ணி எந்த வகையிலலாம் வச்சாலும் எதில் வச்சாலும் நம்ம அது வந்து பயன்படுதோ, அதே மாதிரி தான் இந்த மனமும். நீங்கள் எங்கே வச்சாலும் எதில் வச்சாலும் அதோட தன்மையை அப்படியே எடுத்துக்கிட்டு அதை ரெஃப்ளெக்ட் பண்ணும். அதுக்குன்னு உருவம் கிடையாது. தண்ணிக்கு எப்படி வந்து மனம், நிறம், சுவை எதுவுமே கிடையாதோ, அதே மாதிரி தான் இந்த மனத்துக்கு பேசிக்காக எதுவுமே கிடையாது. ஆனால் அது எந்த இடத்துல போய் இருக்குதோ அந்த தன்மையை அதை எடுத்து அது செயல்படும். இதை ஒரு வகையில் மாயைன்னே சொல்லலாம். ஆனால் இது இல்லைன்னா நம்ம இயங்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அது இஷ்டத்துக்கு நம்ம விட்டோன்னா, அதோட போக்கில் நம்ம போனோம்னா நமக்கு ஒரு நன்மை நன்மை வந்து விளையுமானா அதுவும் இல்லை. அப்போது அதை கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு குதிரையை வந்து கடிவாளம் போட்டுட்டு அந்த அந்த கண்ணை வந்து மறைச்சி வச்சு அப்படியே ஒரு ஒரே ஒரே பக்கம் போக வைக்கிறோமோ, அதே மாதிரி இந்த மனத்தையும் நம்ம கடிவாளமிட்டு அப்படியே நம்ம அதோட போக்கில் நம்ம போக வைக்கணும். இங்கே மனம் மட்டும் இதை வந்து எல்லாரும் மாதிரி ஒரு கதையாக, ஒரு உவமையாக, ஒரு ஒரு சுவாரஸ்யமாக பேசுகிறத விட என்ன இது எல்லாருமே வந்து என்னென்னா, இங்கே மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, ரொம்ப வந்து என்னென்னா ஷார்ட்கட்டாக, க வளவளன்னு பேசாமல் அப்படியே சட்டுன்னு சொல்லுங்கள், எங்களுக்கு டைம் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. இது இது வந்து என்னென்னா, பேசுகிறது பேசு பேசி வந்து புரிய வைக்கக்கூடிய விஷயம் இல்லை.
இது உணர்றது, ஒருத்தவங்க கூட இருந்து அவங்க கூடயே வாழ்ந்து அந்த அந்த பக்குவத்தை எப்படி அவங்க கற்றுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு குழந்த இருக்குது அப்படின்னா, அந்த குழந்தையோட சமையல் எப்படி கற்றுக்கும் அப்படின்னா, அந்த குழந்த வந்து சமையல் இது பண்ணுங்க அது பண்ணுங்க எப்படி பண்ணுங்கன்னு அவங்க அம்மா சொல்ல மாட்டாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா பண்ணுவாங்க, சமையலில் வந்து பண்ணும்போது உப்பு அள்ளி போடும்போது அவங்க கையில் அள்ளி போடுவாங்க. அப்போ இவங்க ஸ்பூனோ இந்த இத்தனை ஸ்பூன் போடணுமோ அப்படின்னு அளவு இருக்காது, அவங்க கையில் அள்ளி போடுவாங்க. ஆனால் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த சுவை, அந்த உப்போட சுவை வந்து சரியாக இருக்கும். அது எப்படி அவங்க வந்து அந்த அளவை வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த மனம் வந்து எப்படி வந்து ஒரு பர்ஃபெக்ட் வந்துச்சுன்னா இதாகுமோ, அதே மாதிரி அதை எப்படி வந்து ஒரு பயம் இல்லாமல் கையாளுறாங்களோ, அது அது வந்து நம்மளை வந்து திசை திருப்பாமல் நாலா திசையிலும் அந்த எண்ணத்தை ஓட விடாமல் அலைய விடாமல் ஒருநிலைப்படுத்தி நமக்குள்ளே இசைவாக ஒத்திசைவாக நம்ம இருக்கிற மாதிரி நம்ம பண்ணுற பண்ணுற நிலைக்கு தான் நம்ம வந்து அந்த மனத்தை கொண்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ பாடுபடுறோம். இப்போது எழுபதாயிரம் தாட்ஸ் வருது ஒரு ஒரு நா ஒரு நாளைக்கோ ஒரு மணி நேரத்துக்கோ. இப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்குள்ளே உங்களுக்கு எழுபதாயிரம் தாட்ஸ் வருது. அந்த எழுபதாயிரம் தாட்ஸை நீங்கள் எந்த வகையில் ஓவர் கம் பண்ணி, இதுதான் ஓவர் திங்கிங். நம்ம வந்து என்னென்னா, அது எப்படி வந்து அந்த ஒரு ஒரு சின்ன டியூப்பில் ஒரு ஒரு தண்ணி வந்து ஒரு அளப்பரிய விசையோடு வரும்போது அது எப்படி தாங்க முடியாதோ, அதே மாதிரி தான் இங்கே மனிதனோட நிலைமையும். எண்ணங்கள் வந்து அலை மோதிக்கிட்டு வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், எதை செய்கிறோம் அப்படின்னு நம்ம பதட்டம், குழப்பம், டென்ஷனாக ஆயிரும். அதில் விட அந்த மனம் ஒரு கேள்வி கேட்கும் பாருங்கள், நம்ம பண்ணுறது சரிதானா, இது பண்ணலாமா? ஆனால் ஒரு அது அது ஒரு ட்ரிக் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் பண்ணு பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்கும் மனம். சாப்பிட்லாமா, நான்வெஜ் சாப்பிட்லாமா, ஓ சாப்பிட்லாங்கும். இன்றைக்கி வந்து சினிமாவுக்கு போகலாமா, ஓ சாப்பிட்லாம். சிகரெட் பிடிக்கலாமா, ஓ செய்யலாம். எல்லாம் செஞ்சு முடித்தோடனே அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ சிகரெட் பிடிச்சதை அப்பா பார்த்துட்டாரோ இல்லை பெ பெரியவங்க யாராவது பார்த்து பனிஷ்மெண்ட் பண்ணாங்கன்னா, அந்த மனத்துக்கிட்ட போய் நீ தானே சொன்ன கேட்டேன்னா, நான் சொன்னேனா நான் சொன்னேன்னா நீ எங்கே போச்சு, உனக்கு எங்கே அறிவு போச்சு அப்படிங்கிற மாதிரி மனம் வந்து அப்படி அதுலேருந்து நழுவிடும். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, இல்லைன்னா சிகரெட் பிடிக்கிறது வந்து அவருக்கு பிடிக்கல போல், இல்லை அவர் தவறாக சொல்கிறாரு அப்படின்னு அந் அப்போவும் நமக்கு சப்போர்ட்டாக தான் பேசுமே ஒழிய சரி பண்ணாது. இதே நீங்கள் ஆழ் மனத்துக்குள்ளே போனீங்கன்னா தவறுன்னா தவறுன்னு மட்டும் சொல்லும். அதே நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அமைதியாயிரும். ஆனால் மேல் மனம் என்ன சொல்லுன்னா, தவறு பண்ணினதுக்கும் தூண்டி விட்டுட்டு தவறு பண்ணதுக்கு அப்புறம் மாட்டினதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு பதில் சொல்லும், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லும். ஆனால் ஆழ்மனம் வந்து என்ன செய்யும்னா, செய்யாத தவறு, செய்யாத தவறு, இதை மட்டும் திரும்ப திரும்ப அதாவது நமக்கு அடிக்கோடிட்டு காமிச்சிட்டு, ஒருவேளை நம்ம தவறு செஞ்சோம்னா அமைதியாயிரும், பேசாது.
இதுதான் நம்ம ஆழ் மனதுக்கும் இங்கேயும் உள்ள வித்தியாசம். இதை நம்ம எப்படி வந்து இது நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்ம நம்மளோட மனத்தினோட எண்ணத்தை வந்து அந்த ஸ்பீடை குறைச்சா மட்டும்தான் இங்கே மேல் மனமாக ஆழ் மனத்தில் வேலை செய்கிறோமா அப்படின்னு நமக்கு புரியும். அப்போ இந்த ஆழ்மனம் எப்போ வேலை செய்யுது, இந்த மேல் மனம் எப்போ வேலை செய்யுதுங்கிறத பிரித்தறிஞ்சு பார்க்கறதுக்குரிய ஒரு ஒரு திறமை இருந்தால் மட்டும்தான் மனிதனுக்கு, ஓ இப்போ இது பண்ணுது, இந்த ஆழ்மனம் வேலை செய்யுது. அப்போ இந்த ஆழ்மனம் சொல்கிறத வந்து என்னென்னா நமக்கு முக்காலம் உணர்த்துற மாதிரி இருக்கும். நடக்க போகிறது, நடந்தது, நட நடந்த விஷயங்கள்லாம் தெளிவாக சொல்லும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேள்வி கேட்கும்போது ஒரு நிதானம், ஒரு ஆழ்ந்த அமைதி இதெல்லாம் சொல்லும். அதே நீங்கள் வந்து மேல் மனதுக்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையும் பண்ண சொல்லும். அது வந்து திருட்டு திருடு திருட்டு பண்ண சொல்லும், நன்மை பண்ண சொல்லும், அன்னதானம் பண்ண சொல்லும், அன்னதானம் பண்ணுறதுக்கு நாலு பேர் அடிக்க சொல்லும். அப்புறம் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணும்போதெல்லாம் இது ஏன் நான் பண்ணணும், அது வேணாம், இந்த சோம்பேறியாக இருக்குது, அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லும். ஆனால் ஆழ்மனம் அப்படி சொல்லவே சொல்லாது. எப்படி வந்து தீர்க்கமாக ஒரு பதில் இருக்குமோ அதுக்கு அந்த தீர்க்கமான பதில் வந்து நமக்கு வந்து ஆழ்ந்த அமைதியிலேருந்து வரும்போது ஒரு தீர்க்கமான பதில் இருக்குமோ அதுதான் அந்த ஆழ்மனம் பண்ணும். நம்மக்கிட்ட இருக்க சில காட்சிகள், நம்மக்கிட்ட இருக்க ஒரு தீர்க்கமான ஒரு எண்ணங்கள், இதெல்லாம் இதில் இதன் மூலம் வர்ற காட்சிகள் வந்து ஆன்மாவின் வழி நம்ம பார்க்க முடியும். அது வந்து ஆழ்மன காட்சியை. இதே நம்ம சாதாரண கனவு, நேற்று நடந்த விஷயங்கள், நம்ம படித்த விஷயங்கள், நம்ம பார்த்த விஷயங்கள், நமக்கு பாதித்த விஷயங்கள்லாம் மேல்மனத்திலிருந்து அது மேல்மட்ட கனவாக வரும். இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தூங்க தூங்குன்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, தூங்குறதே கிடையாது. மனம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்த தியானம் பண்ணி கொஞ்சம் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணவங்க ஒரு ரெண்டு மணிக்கு முழிச்சு பாருங்களேன், அப்பயும் எண்ணம் ஓடிட்டு தான் இருக்கும். திரும்ப நாலு மணிக்கு முழிச்சு பார்த்தீங்கன்னா அப்பயும் எண்ணம் ஓடிட்டு தான் இருக்கும். இதே நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிக்கும் போது மேல்மட்ட கனவு தெளிவாக தெரியும். ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த கனவை நம்ம ஆரம்பத்துலேருந்து பின்னாடி நோக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மொத்த கனவும் மறந்துடும். ஆனால் சில டைமில் கனவு கண்டதே மறந்துட்டு திடீர்னு ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு திடீர்னு அந்த அது சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது, ஓ இன்றைக்கி இப்படி கனவு வந்ததில்லை அப்படின்னு ஞாபகத்துக்கு வருமே ஒழிய கம்ப்ளீட்டாக வராது. ஆனால் ஆழ் மனதுலேருந்து பார்த்த கனவு, ஆழ் மனதுலேருந்து நம்ம காட்சி கா காட்சி காமிச்சிச்சின்னா அந்த ஆன்மா வழி பார்த்து ஆன்மா வழி நம்ம கண் பார்க்கறதுனால என்னாகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த காட்சி மறக்காது. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம கண் மூடி பார்த்தா இப்போ நடக்கிற மாதிரி நம்மளால் உணர்ந்துக்க முடியும். ஸோ இந்த ஆழ்மனத்தையும் இந்த மனத்தையும் பிரித்தறிந்திர தன்மையை ஒரு மனிதன் கண்டு கொண்டனால் தன்னை உணர்தலுக்கு ரொம்ப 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 பக்கத்தில் போயிட்டோன்னு அர்த்தம். அப்போது இந்த இன்னும் சில ப்ராசஸில் நமக்கு வந்து அந்த அது அது நமக்கு கிட்டிடும். ஆனால் அது நம்மளோட பொறுத்து தான் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு மனமும் நம்ம வலிமைப்படுத்தி நம்ம தன்மையிலேருந்து அந்த அந்த மனத்தோட தன்மையும் நமக்கு ஒரு என்ன சொல்லுது மெர்ஜாக்கி நம்ம மனத்தை வந்து அதோட லயத்துக்கு மனமே குருவாகி, மனமே கடவுளாகி, மனமே அறிவாகி, மனமே இங்கே இங்கே மனம்தான் மாயை. அது வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுன்னா, வழி விட்டு சரி பரவாயில்ல நீங்கள் போகலாம் அப்படின்னு பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் உள்நிலை என்றலே ஆக முடியும். நீங்கள் ஆன்மாவை தொடுறதோ, இறையை உணர்றதோ, இறை சக்தியோட கலக்கிறதோ இந்த மாயை விலகுனா மட்டும்தான் நமக்கு முடியும். அது மனம் என்னும் திரையில் கூட மாய முகமுடியாக கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த மனத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற வித்தையை முதல்ல கற்றுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனித்தா மட்டும் பத்தாது, அந்த மூச்சை சரியான விகிதத்தில் கொண்டு போய் பொருத்தணும். அப்படி பொருத்தும் போது.